விமான டிக்கெட் விலைகள் தொடர்பாக ஏர் கனடாவுக்கு எதிராக நீண்டகாலமாக தொடரப்பட்ட வழக்கொன்றை விசாரிக்க கனடாவின் உயர்நீதிமன்றம் ஒப்புக்கொண்டுள்ளது. குறித்த வழக்கு ஒரு நுகர்வோர் குழு மற்றும் மொன்றியல் குடியிருப்பாளர் மைக்கேல் ஸ்லாஸ் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்டது. விமான நிறுவனம் முதலில் ஆன்லைனில் காட்டப்பட்ட விலையை விட பயணிகளிடம் அதிக கட்டணம் வசூலித்ததாக வழக்கு தொடுநர்கள் கூறுகின்றனர். அத்துடன் விளம்பரப்படுத்தப்பட்ட டிக்கெட் விலையில் ஏர் கனடா வரிகள் மற்றும் கட்டணங்கள் போன்ற கூடுதல் செலவுகளை தெளிவாக சேர்க்கவில்லை என அவர்கள் தெரிவிக்கின்றனர். 2010ஆம் ஆண்டில் முன்பதிவு செயல்முறையின் ஆரம்பத்தில் காட்டப்பட்ட கட்டணத்தை விட $124 அதிகமாக செலுத்தியதாக மைக்கேல் கூறுகிறார். இது கியூபெக்கில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறும் செயற்பாடு என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு இந்த வழக்கில் கியூபெக் மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஏர் கனடாவுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருந்தது. பயணிகளுக்கு $10 மில்லியன் அதிகமான இழப்பீடு வழங்க நீதிமன்றம் விமான நிறுவனத்துக்கு உத்தரவிட்டிருந்தது. இதன்போது மாகாண சட்டத்தை பின்பற்ற வேண்டியதில்லை என கருதி ஏர் கனடா அலட்சியமாக செயற்பட்டதாக நீதிபதிகள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இந்த நிலையில் ஏர் கனடா மற்றும் பயணிகள் இருவரும் இப்போது முடிவை மேன்முறையீடு செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.